Athira ஜங்ஷனில் இன்றைக்கி வெஜிடேரியன் சிலோன் பரோட்டாவும் ஹோட்டல் ஸ்டைலில் மிக்ஸ்டு வெஜ் கறியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த லிங்க்கையும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இந்த சிலோன் பரோட்டா வெஜிடேரியன் பரோட்டா செய்கிறதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு நல்ல ரீஃபைன்டு கோதுமை மாவு, அதாவது சுத்திகரிக்கப்பட்ட கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அதோட தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி வந்து நார்மல் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி தாங்க. நல்லா ஊற்றி கொஞ்சம் சாஃப்டாகவே இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ஊற விடுறதுக்கு நான் கொஞ்சம் போல் வாசனை இல்லாத எண்ணெயை ஊற்றிக்கிறேன். அதாவது நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கெ பிணைஞ்சி விட்டுட்டு அப்படியே ஒரு துணியை போட்டு மூடி வச்சு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து பாருங்கள், முதல்ல இருந்ததை விட நல்லா எண்ணெய் உள்வாங்கி இருக்குது. இப்போ நான் இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருண்டைகள் வந்து போட்டுக்க போகிறேன். எனக்கு வந்து ஆறு உருண்டை கிடச்சிச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் உருட்டிக்கிட்டேன். திரும்ப இந்த உருண்டைகளை ஊற விடுறதுக்கு நான் மேலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மாவோடு அதை கிளறி விட்டுட்டு துணியை போட்டு நீங்கள் மூடி மினிமம் ஒரு மூணு மணி நேரமாவது ஊற விட்டுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அப்போ தான் நம்மளுக்கு நல்ல பரோட்டா கிடைக்கும். இப்போ மிக்ஸ்டு வெஜ் கறி ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறதுக்கு மூணு தக்காளி, நாலு கேரட், நாலு அஞ்சு பீன்ஸ்காய், இரநூறு கிராம் பட்டாணி, ஒரு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மேலும் நீங்கள் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் கூட எடுத்துக்கலாம். உள்ளங்கை அளவுக்கு கசகசா மற்றும் உள்ளங்கை அளவுக்கு முந்திரி பருப்போட கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியை ஊற்றி அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. மேலும் ஒரு கையளவுக்கு புதினா மல்லி ரெண்டும் சேர்த்து ஒரு கையளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுட்டு அதோட அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே நம்ம நைஸாக அரைக்க போகிறோங்க. இப்போ இதோட நம்ம ஊற வச்சுருக்க முந்திரி பருப்பு கசகசாவை கொஞ்சம் தண்ணியோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது ஓரளவு அரைப்பட்டதும் ஒரு பெரிய துண்டு தேங்காய் சில்லை பொடி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அந்த பொரிஞ்சதும் ஒரு பெரிய துண்டு பட்டையை ரெண்டு மூணாக உடச்சி போட்டுக்கோங்க. அதோட மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன கல்பாசி பூ, ஒரு சின்ன துண்டு, ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நாலு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருந்தோம்ல அதை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து அதோட அந்த தக்காளி பழம் மூணு பழத்தையும் வெட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் ஓரளவு நல்லாவே வதங்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட், பீன்ஸ் காய் மற்றும் பட்டாணியை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து கறி மசால் போட்டுக்கோங்க. இல்லை கரம் மசால் கூட சேர்த்துக்கலாம். அதோடு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரை நல்லா கழுவி இந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் உப்பு உரப்பு சரி பார்த்துட்டு மூடி வச்சு விசில் விட்டுருங்க. இதில் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்மளுக்கு வெந்து வரும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் நல்லா வத்த விடுங்க. இதில் பாதி அளவுக்கு உப்பு உரப்பு மேலும் சரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பரோட்டா மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் ஒரு பீஸ் மாவை மட்டும் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா உங்களுக்கு வசதியான இடத்துல நான் நல்லா ஸ்லாபில் போட்டுட்டு அது மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு முதல்ல கைகளாலேயே விரிக்கிறேன். ஓரளவுக்கு மேலே நம்மளுக்கு விரித்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதுன்னா நம்ம பூரிக்கட்டை வச்சு இந்த மாதிரி எல்லா பகுதியும் நல்லா இழுத்து விடலாம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஹோல்ஸ் விழுந்தாலும் பரவாயில்ல, நல்லா இழுத்து விட்டுருங்க. இழுத்து விடுறதுக்கு எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து நீங்கள் ரொம்ப சேர்க்கலைன்னா அப்புறம் பரோட்டா நல்லா வராது. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நாலா பக்கமும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு பூரிக்கட்டை வச்சு லைட்டாக அப்படியே அதை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த ஓரங்கள் எல்லாமே நல்லா ஒட்டிக்கும். இன்னொன்று, ரொம்ப நைஸாகவும் இழுத்துறக்கூடாது, அப்புறம் பரோட்டா முறுகி போயிடும். கொஞ்சம் திக்னஸாகவே இருக்கணும். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக விட்டு அதில் நல்லா எண்ணெய் தெளிச்சுட்டு நீங்கள் இந்த பரோட்டா மாவை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு லைட்டாக கலர் மாறும் போதே திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் ஒன்று போல் திருப்பி போடும் போது தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். கூட கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக பண்ணால் அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட மிக்ஸ்டு வெஜ் கறியும் நல்லா பாதியாக வற்றி வந்துருச்சு. இப்போது பாருங்கள், பரோட்டாவை நான் உங்களுக்காக பிரித்து காமிக்கிறேன். எவ்வளோ லேயர் லேயராக நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள்.
நம்ம சேனலில் ஏற்கனவே
ஏற்கனவே எண்ணெய் அதிகம் சேர்க்காம பரோட்டா செய்கிறது எப்படின்ற வீடியோ இருக்குது, அந்த லிங்க்கும் மேலே கொடுத்துருக்கேங்க. ஸோ நான்வெஜ் சேர்க்காதவங்களுக்கு இந்த வெஜிடேரியன் பரோட்டா மற்றும் மிக்ஸ்டு வெஜ் கறி செம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை அவசியம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.